உங்களது தேவ நம்பிக்கைக்கு எதிரான சாத்தானின் பொல்லாத அக்கினி ஈட்டிகளுக்கு நடுவில் நீங்கள் உங்களது விசுவாசத்தில் வேரூன்றி நிலைத்து நிற்க வேண்டும். இதுவே இஸ்ரவேலின் தேவனாகிய பரிசுத்தர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். எனக்கு அன்பான இயேசுவின் பிள்ளைகளே, நமது தேவ நம்பிக்கையில் சாத்தானின் சூழ்ச்சி என்ன என்பதனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமம் இவ்வாறு சொல்கிறது: கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். சங்கீதம் இருபத்தெட்டு ஏழு இப்படி சொல்கிறது. சாத்தான் தேவ பிள்ளைகளின் நம்பிக்கையை குலைத்து போட பார்க்கிறான். நம் தேவன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நமக்கு கேடகமாக இருக்கிறது. இதுதான் சாத்தானின் சூழ்ச்சிகள் அனைத்தையும் முறியடிக்கிறது. நம்பிக்கை என்னும் கேடகம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று பாடுகள் மத்தியில் யோபு வைராக்கியமாக சொல்கிறார். அவர் என்னை கொன்று போட்டாலும் நம்பிக்கையாய் இருப்பேன் என்ற அளவுக்கு கர்த்தர் நம்பிக்கைக்கு பாத்திரர் என்று நமது வைராக்கியத்தை, தேவனது மாறாத உண்மைத்தன்மையை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். விரக்தி. சாத்தான் நம்மிடம் செய்யும் முதல் சூழ்ச்சி விரக்தி என்னும் ஈட்டியை நம் மீது எய்து நம்முடைய நம்பிக்கை என்னும் கேடகத்தை உடைப்பதுதான். புறஜாதி மக்கள் பணத்திலும் வசதியிலும் உயர்ந்து இருக்கிறார்களே என்று அவர்கள் மீது இயேசுவின் பிள்ளைகள் பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த பொறாமைதான் நமக்குள் விரக்தியை கொண்டு வரும். இயேசுவின் பிள்ளைகள் ஏழ்மையில் வாடினாலும் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று ஒன்று யோவான் நாலு நாலு சொல்கிறது. சந்தேகம். சாத்தான் நம்மிடம் செய்யும் இரண்டாம் சூழ்ச்சி சந்தேகம் என்னும் ஈட்டியை நம் மீது எய்து நம்முடைய நம்பிக்கை என்னும் கேடகத்தை உடைப்பதுதான். தேவனிடத்திலிருந்து வரும் வாக்குத்தத்தங்களை, தேவனுடைய வார்த்தைகளை நம் முழு இருதயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். எந்த காரியத்தை குறித்தும் இது நமக்கு நடக்குமா, அது எப்படி நடக்கும் என்று சந்தேகம் நம் இருதயத்தில் வரக்கூடாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சகாரியா நாலு ஆறு வசனம் சொல்கிறது. பொய். சாத்தான் நம்மிடம் செய்யும் மூன்றாவது சூழ்ச்சி பொய் என்னும் ஈட்டியை நம் மீது எய்து நம்முடைய நம்பிக்கை என்னும் கேடகத்தை உடைக்கிறான். சாத்தான் பொய்களின் தகப்பன். சாத்தானின் முழு அமைப்பும் ஒரு பொய்யின் அடிப்படையில் கட்டப்பட்டுள்ளது. சாத்தான் ஏவாளை வஞ்சித்து, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று சாத்தான் கூறினான். இது போலவே சாத்தான் நம்மிடமும் பொய்களை கூறி நம்மை ஏமாற்றுவான். தேவ பிள்ளைகளே, விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதிமூணு வசனம் சொல்கிறது. சாத்தான் இந்த உலகத்தின் அதிபதி, மரணம் பயங்கரங்களின் ராஜா. சாத்தான் கெர்ஜிக்கிற சிங்கம் போல் இருக்கிறான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ ஆட்டுக்குட்டியானவராக இருக்கிறார். ஆனாலும் ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக சிங்கம் தோற்று போகும். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக சாத்தான் ஒடுக்கப்படுவான், நொறுக்கப்படுவான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.